ஈரானை வீழ்த்துவதற்கு எந்த ஒரு அரபு நாடுகளும் தயாரில்லை என்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. முதலாவது காரணமே ஹொர்முஸ் நீர்நிலை தான். இஸ்ரேலே தற்போதைக்கு ஈரானுக்கு அட்டாக் பண்ணிடாதீங்க என்று சொல்லி அமெரிக்காவை கேட்டுக்கொண்டிருக்கிறது என்று இஸ்ரேலுடைய ஒலிபரப்பு ஆணையம் ஹான் வெளிப்படையாகவே செய்தி வெளியிட்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். இப்படியான சூழல்ல தான் இன்றைக்கு காசா மீதான யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு சரியாக 100வது நாளாக இருக்கிறது. எந்த நாடு வீழ்ந்தாலும் ஈரான் வீழ்ந்து விடக்கூடாது என்பது ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் ஒரு தேவையாகவும் இருக்கிறது. ஏன்னா இனிமே யாரையும் கொல்ல மாட்டோம் என்று ஈரான் சொல்லியிருக்கிறாங்க, அதை நான் நம்புறேன், அதனால தான் தாக்குதலை இடைநிறுத்தினேன் அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி இருந்த செய்தி. இதை கேட்கும் போதே உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் நம்புற மாதிரியாடா இருக்குது, கம்பி கட்டுற கதையாலடா இருக்குது. ஒரு கட்டத்தில் என்ன சொன்னாருன்னு கேட்டால், ஈரானுக்கு அட்டாக் பண்றதுக்கும் வேணாம்னு சொல்லி உங்களை யாராவது கன்வின்ஸ் பண்ணினாங்களான்னு போது, என்னை யாரும் கன்வின்ஸ் பண்ணவில்லை, நானே என்னை கன்வின்ஸ் பண்ணி கொண்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் அறிக்கை விட்டதை பார்க்க முடியும். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு மத்திய கிழக்கு தொடர்ந்து ஒரு சூடான நிலையிலேயே இருப்பதை நீங்க பார்க்க முடியும். ஈரான் மேல அமெரிக்கா தாக்குதல் எப்பொழுது நடத்தும் என்கிற கேள்வி தற்போது எழுந்திருக்கக்கூடிய சூழலை நம்ம பார்க்க முடியும். ஈரான்ல உள்நாட்டு குழப்பங்கள் உச்சமாக வந்த நிலையில ஈரானிய அரசு தற்போது அதனை கண்ட்ரோல் பண்ணி இருக்கிறாங்க என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல எந்த நேரத்திலும் ஈரானுடைய ஆட்சி கவிழ்ப்புக்கு அமெரிக்கா ஏதாவது ஒரு வகையில் தீங்கிழைக்க கூடும், அந்த வேலையை பண்ணக்கூடும் என்கிற ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கிறது. அதே நேரத்தில் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய மற்ற அரபு நாடுகள் வழமைக்கு மாறாக ஈரான் மேலே நீங்கள் தாக்குதல் நடத்தவே கூடாது, ஈரான் மீது தாக்குதல் நடத்துவது என்பது எங்களுடைய அனைத்து நாடுகளுக்கும் ஒரு பிராந்திய சண்டையை இழுத்து விட்டுவிடும் என்பதில் உறுதியாக அமெரிக்காவுக்கு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகிறது. ஏன்னா இதற்கு முன்பதாக மத்திய கிழக்கில் ஈராக் மேல அமெரிக்கா ஒரு பெரிய படையெடுப்பை எடுத்த நேரத்தில் எந்த ஒரு அரபு நாடுகளுமே ஈராக் மீதான தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலை. ஈவன் ஈராக் மீதான தாக்குதல்களுக்கு குவைத் தன்னுடைய பேஸை கொடுத்திருந்தாங்க, அதே மாதிரி பஹ்ரைன் தன்னுடைய பேஸ் கொடுத்திருந்தாங்க, அவங்களுடைய ஏர் ஸ்பேஸை ஓபன் பண்ணி கொடுத்திருந்தாங்க. எல்லா வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தான் கொடுத்தார்கள் ஈராக்கு வீழ வேண்டும் என்பதற்காக. இப்படி ஈராக்கை வீழ்த்துறதுக்கு அரபு நாடுகளே சப்போர்ட் பண்ணிய நிலை தாண்டி ஈரானை வீழ்த்துவதற்கு எந்த ஒரு அரபு நாடுகளும் தயாரில்லை என்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. முதலாவது காரணமே ஹொர்முஸ் நீர்நிலை தான். காரணம் என்னன்னா, ரெட் சீயால எந்த ஒரு நாடும் எந்த ஒரு ஏற்றுமதியை செய்வதாக இருந்தாலும், குறிப்பாக Saudi Arabia, Bahrain, Kuwait, Qatar, UAE, எந்த ஒரு அரபு நாடாக இருந்தாலும் அவங்க ரெட் சீ வழியாக, சுயஸ் கனல் வழியாக மேற்கு நாடுகளுக்கு தேவையான ஏற்றுமதிகளை செய்வதாக இருந்தாலும் அல்லது கிழக்கு நாடுகளுக்கு தேவையான ஏற்றுமதிகளை செய்வதாக இருந்தாலும் அவர்களுடைய நீர் பரப்பு இருக்குதா இல்லையா, அந்த நீர் பரப்பிலிருந்து வெளியே வரணுமாக இருந்தால் ஹொர்முஸ் நீர்நிலையை தாண்டித்தான் அவங்க வர வேண்டி இருக்கிறது. குறிப்பாக பெர்ஷியன் வளைகுடாவினுடைய வாசலையே கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறது ஈரான். எனவே ஈரானுடைய அனுமதி இல்லாமல் அவங்க தான் கேட் ஓபன் பண்ண வேண்டி இருக்கிறது, கப்பல்கள் போகணுமா வரணுமாங்கிறத தீர்மானிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க. அதை தாண்டி வெளியில வந்தாலும் அடுத்ததாக ஹவுதீஸ் இருக்கிறாங்க, அவங்க அட்டாக் பண்ணுவாங்க. எனவே இது ஒட்டுமொத்த அரபு நாட்டினுடைய வருமானத்தையும் நாசக்காடாக்கிவிடும். அதை தாண்டி ஈரான் அமெரிக்காவை பழிவாங்குவதற்கு ஈரான்ல இருந்து அமெரிக்காவுக்கு அட்டாக் பண்ண மாட்டாங்க. அதற்கு பதிலாக அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்கள் எந்த நாடுகள் எல்லாம் இருக்குதோ அந்த இராணுவ தளங்களுக்கு தான் அட்டாக் பண்ணுவாங்க. அதற்குரிய முன்னுதாரணம் தான் கடந்த 12 நாட்கள் நடைபெற்ற ஈரான் இஸ்ரேல் வார்ல ஈரான் உதய் போர்ட் மேல கத்தாருக்கு அட்டாக் பண்ணியிருந்தாங்க. எனவே கத்தர் ரொம்ப நட்பு நாடு ஈரானோட. அந்த நட்பு நாட்டில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய பேஸுக்கே அட்டாக் பண்ணினவங்க மற்ற நாடுகளுக்கெல்லாம் அட்டாக் பண்ண யோசிக்கவே மாட்டாங்க. எல்லா ஏவுகணையும் அந்த பக்கம் நாங்கள் திருப்பி வச்சுட்டோம் என்கிற அளவுக்கு ஈரானுடைய அரசு மீண்டும் மீண்டும் அறிவித்தல்களை கொடுத்த நிலையில ஒரு பயங்கரமான சூழல் மத்திய கிழக்கிலே இருக்கிறது. ஈரானை அழிக்கணும், ஈரானை நாசமாக்கணும், ஈரானை இல்லாமலாக்கணுங்கிற ஆசை பல பேருக்கு இருந்தாலும், அமெரிக்க அதிபர் உள்ளிட்ட பல முக்கியஸ்தர்களுக்கு இருந்தாலும், கை வச்சிராத, கை வச்சா அது நம்ம தேன்கூட்டில் போய் கை வைக்கிற மாதிரி ஒரு கதையாக போயிடும், நம்மளையே கொட்டி விட்டுருவாங்க என்கிற மாதிரியான எச்சரிக்கைகள் மீண்டும் மீண்டும் அவர்களுடைய இராணுவத்தாலேயே வழங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழலை நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு வெளியாக இருக்கிற தகவல் பிரகாரம் இஸ்ரேலே தற்போதைக்கு ஈரானுக்கு அட்டாக் பண்ணிடாதீங்க என்று சொல்லி அமெரிக்காவை கேட்டுக்கொண்டிருக்கிறது என்று இஸ்ரேலுடைய ஒலிபரப்பு ஆணையம் ஹான் வெளிப்படையாகவே செய்தி வெளியிட்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். இப்படியான சூழல்ல தான் இன்றைக்கு காசா மீதான யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு சரியாக 100வது நாளாக இருக்கிறது. காசாவினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு 835வது நாளிலே நாம் அத்தனை பேரும் நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் எல்லை மீறி, வரம்பு மீறி, யுத்த நிறுத்தத்தை மீறி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். காசா சிட்டி, காசாவினுடைய அல் மவாசி கேம்ப் பகுதி, அதே போன்று புரைஜ் அகதிகள் முகாம் உள்ளிட்ட பல பகுதிகளிலையும் துப்பாக்கிச்சூடு நடத்தி இருக்கிறார்கள், பீரங்கி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள், வான்வழி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். 17 அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். 19க்கு மேற்பட்ட அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற தாங்க முடியாத கவலைக்குரிய செய்திகள் இன்றைக்கும் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல தான் ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய குதுசினுடைய ஆக்கிரமிக்கப்பட்ட குதுசும்பாங்க, ஆக்கிரமிக்கப்பட்ட ஜெருசலம் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகள் மேலே இன்றைக்கு குடியேறிகள் என்கிற யூதர்கள், செட்லர்ஸ், இவங்க அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய இடங்களை பலவந்தமாக பறிச்செடுத்து அவங்களுக்காக அது எங்களுக்குரியது என்று சொல்லி எடுக்கக்கூடிய ஒரு குடியேறி கூட்டம் என்று சொல்லுவாங்க. இதற்கு முழுமையான ஆதரவை இஸ்ரேலுடைய யூத அரசு வழங்குகிறது. அவங்களுக்கு ஆயுதம் கொடுக்கறாங்க. தாக்குதல் நடத்தினா எந்த ஒரு கேஸையுமே ஃபைல் பண்ண மாட்டாங்க.
யார் அவங்க கொன்றாலும் அவங்களுக்கு எந்த ஆக்ஷனும் எடுக்கப்பட மாட்டாது. ஏன்னா அவங்களுக்கு தேவையே இஸ்ரேலை பெரிய இடத்தை பிடிச்சிக்கொண்டே இருக்கணும். இஸ்ரேலுக்கு அதை ஃபோர்ஸஸாக சண்டை பிடிச்சும் பிடிப்பாங்க. இந்த மாதிரி யார் பொதுமக்கள் போய் எவனை அடிச்சு பிடிச்சாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது, பிடிக்கணும் நீ, அவ்வளவுதான். அங்கே நீதி நேர்மை நியாயம் அந்த கதையெல்லாமே கிடையாது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு ஆக்கிரமிக்கப்பட்ட ஜெருசலம் பகுதியில் இருக்கக்கூடிய கிர்பத் அல் சித்ரா என்கிற பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்கள் இருக்கக்கூடிய பெதோயின் சமூகத்தினுடைய வீடுகளை தாக்கி தீ வைத்து எரித்திருக்கிறார்கள், வாகனங்களை எரித்திருக்கிறார்கள், அங்கிருக்கக்கூடிய சகோதரர்களை அகதிகளாக வெளியேற்றிவிட்டு இடங்களை கைப்பற்றி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருப்பதை நாம் பார்க்க முடிகிற அதே நேரத்தில் தான் இந்த ஈரானுடைய செய்திகள் உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது. ஈரானில் இன்றைக்கு 9வது நாள், கிட்டத்தட்ட 10வது நாள் நெருங்குகிறது. இன்டர்நெட் முழுவதுமாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. இன்டர்நெட் அங்கே அனுமதியில் எஸ்எம்எஸ்க்கு மட்டும்தான் அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. எஸ்எம்எஸ் யூஸ் பண்ண முடியும், இன்டர்நெட் யூஸ் பண்ண முடியாது. ஓரளவுக்கு அங்கே அரச எதிர்ப்பு கிளர்ச்சிகள், ஆர்ப்பாட்டங்கள் வேறு, ஆர்ப்பாட்டம் ஜனநாயக ரீதியாக யாரும் பண்ண முடியும், கிளர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணி இருக்கிறாங்க ஈரானுடைய IRGC உள்ளிட்ட முழு இராணுவமும் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் அமெரிக்காவுக்கும் மேற்கு நாடுகளுக்கும், ஏன் உலகத்தில் இருக்க பல முக்கியமான நாடுகளுக்கு வெனிசுவேலாவினுடைய ஆட்சி கவிழ்ப்பை விட ஏன் ஒரு புறம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா நார்த்து கொரியாவுடைய ஆட்சி கவிழ்ப்பு முக்கியமா ஈரானுடைய ஆட்சி கவிழ்ப்பு முக்கியமானா ஈரானுடைய ஆட்சி கவிழ்ப்பு தான் அவங்களுக்கு முக்கியமானதாக இருக்கும். அதே மாதிரி தான் கியூபாவோ எந்த ஒரு நாட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் எந்த நாட்டை கவிழ்ப்பதையும் விட ஈரானை கவிழ்ப்பது அவர்களுக்கு ஒரு முக்கியமான தேவையாக இருக்கிறது. எந்த நாடு வீழ்ந்தாலும் ஈரான் வீழ்ந்து விடக்கூடாது என்பது ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் ஒரு தேவையாகவும் இருக்கிறது. ஏன்னா ஆயுத பலத்திலையும் எண்ணெய் வளத்திலையும் அதே போன்று எரிவாயு உற்பத்திகள்ல இந்த LPG இருக்குதா இல்லையா, இதுல எல்லாம் உலகத்தில் ரொம்ப அதிகமான கையிருப்பை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு ஈரான். யாருக்கும் தெரியாம சப்தம் இல்லாமலேயே தன்னுடைய ஆயுத பலத்தை ரொம்ப அதிகரித்து வச்சிருக்கிறாங்க. அதை தாண்டி மத்திய கிழக்குக்குள்ள விரும்பினாலும் விரும்பலாட்டியும் இப்போ அவங்க தான் பலசாலிகள்ங்கிற நிலைமை உண்டாயிடுச்சு. 12 நாள் வாரில் அவங்க தங்களுடைய பலத்தை காட்டியும் விட்டுட்டாங்க. எனவே தான் இப்பொழுது ஈரானுடைய அரசாங்கத்தை சித்தாந்த ரீதியாக வீழ்த்த வேண்டிய தேவை மேற்கு நாடுகளுக்கு இருக்கிறது. ஏன்னா இப்போ காசாவுக்குள்ள எடுத்துக்கிட்டீங்கன்னா காசாவில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு, அவங்களோட பேரை நம்ம சொல்றது இல்லை சில கட்டுப்பாடுகள் காரணமாக, பாலஸ்தீன விடுதலை அமைப்பை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க எத்தனை பேர் இருப்பாங்கன்னா அவங்களோட சோல்ஜர்ஸுக்கு வேணும்னா நம்பர் சொல்லலாம். அவங்க எத்தனை பேர்னா முழு பாலஸ்டைனும் அவங்க தான். ஏன்னு கேட்டால் எங்களுக்கு பாலஸ்தீனம் சுதந்திரம் பெற வேண்டும், இஸ்ரேல் எங்கள் நாட்டை தர வேண்டும் என்கிற கொள்கை கொண்ட அத்தனை பேரும் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை சேர்ந்தவர்கள் தான். ஏன்னா அந்த கொள்கை தானே எல்லா பாலஸ்தீன மக்களிடத்திலும் இருக்குது. எங்க நாடு எங்களுக்கு வேணுங்கிறது தானே. இதே மாதிரி ஈரானியர்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா மேற்குலகத்தின் மீதான எதிர்ப்பும் எங்க நாடு சுயாதீனமாக இருக்கணும் என்கிற அந்த அடிப்படை சித்தாந்தமும் அவர்களுடைய உள்ளத்துல ஊறி போய் இருக்குது.
எனவே அந்த சித்தாந்தத்தையே உடைக்கணுமாக இருந்தால் அந்த ஆட்சியை மொத்தமாக இல்லாமல் ஆக்கணும். உதாரணமாக தமிழ்நாட்டை எடுத்துக்கிறீங்க, இதை புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். தமிழ்நாட்டில் திமுக இப்போ ஆட்சியில் இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே இருந்தாங்களா இல்லையா? இப்போ ஏடிஎம்கே இருந்தாலும் திமுகவாக இருந்தாலும் டிஎம்கே ஆக இருந்தாலும் இந்த ரெண்டு பேருடைய ஆட்சி முறைகளில் வித்தியாசம் இருக்கலாம். சித்தாந்த ரீதியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்க திராவிட கொள்கையை கடைபிடிக்கக்கூடியவர்கள். அது அண்ணா காலத்தில் இருந்து பெரியார் காலத்தில் இருந்து அதற்கு பிறகு வரக்கூடிய எம்ஜிஆராக இருந்தாலும் சரி, அல்லது கருணாநிதியாக இருந்தாலும் சரி, இப்ப இருக்க மு க ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, எல்லோருக்குமே என்ன சித்தாந்த ரீதியாக அவர்கள் திராவிட கொள்கையை கொண்டிருக்கக்கூடியவர்கள். இந்த திராவிடத்தை மொத்தமாக இல்லாமல் ஆக்கணும்னு சொன்னால் தமிழ்நாட்டினுடைய மொத்த அந்த ஆட்சி செட்டப்பையே மாத்தினா மட்டும்தான் உண்டு. ஊப்பியில மாதிரி இப்போ ஊப்பியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா மதம் சார்ந்த சித்தாந்தத்தோடு இருக்கக்கூடிய ஒன்று, அதை மொத்தமாக இல்லாமல் ஆக்கணும்னா அந்த ஆட்சி செட்டப்பையே மாற்ற வேண்டி வரும். இப்படி ஈரானுடைய ஆட்சியை மொத்தமாக இல்லாமல் ஆக்கணும்னு சொல்லி சொன்னா ஈரானுடைய அந்த ஸ்ட்ரக்சரையே இல்லாமல் ஆக்கணும். இல்லாமல் ஆக்கிட்டு புதிய ஒரு ஸ்ட்ரக்சர், புதிய ஒரு கான்ஸ்டிடியூஷன், புதிய ஒரு ஆட்சி முறை, இதெல்லாம் கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த மேற்கு எதிர்ப்பை இல்லாமலாக்க முடியுங்கிறதுனால தான் அமெரிக்கா உள்ளிட்ட வல்லாதிக்க நாடுகள் எப்படியாவது உள்ளுக்குள்ளேயே பிரச்சனை பண்ணி இதை மாத்திருவோம். ஏன்னா ராணுவ ரீதியாக படையெடுத்தோம்னா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு சொல்லியிருக்கக்கூடிய உபதேசம் என்னன்னு கேட்டால் அவர்களுடைய ஆலோசகர்கள் சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவலே, இந்த நேரத்தில் நீங்க ஈரான் மேல அட்டாக் பண்ணினா தேசியவாதம் மேலே வந்துடும், எங்க நாட்டை நாங்கள் பாதுகாக்கணும் என்கிற நிலைக்கு வந்துருவாங்க. வந்துட்டாலே மொத்தமாக நமக்கு எதிரானதாக அது அமைஞ்சிரும். அப்படி இருக்கும்போது ஒரே வழிதான் இருக்குது, உள்ளுக்குள்ள பிரச்சனையை உண்டாக்கி அந்த நாட்டுக்காரனை போராட்டம் பண்ணி ஆட்சியை கவிழ்த்தா அதுக்கு பிறகு நம்ம எதையும் பண்ணிக்கிறலாம் என்கிற ஒரு முனைப்புல தான் உள்ளுக்குள்ள பிரச்சனையை உண்டாக்குகிற வேலையை பண்ணிக்கிட்டே வர்றாங்க. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஆலோசனை பிரகாரம் தற்போதைக்கு டொனால்ட் ட்ரம்ப் ஒரே அடியாக ஒரு ஆட்சி கவிழ்ப்புக்கு போக மாட்டார். அதை தாண்டி மதுரோவை எப்படி வெனிசுவேலாவுக்குள்ள புகுந்து தூக்கிட்டு போனாங்களோ அந்த மாதிரி ஈரானுக்குள்ள புகுந்து மசூத் பெசக்ஷியனை தூக்கிக்கிட்டு போக முடியாது, ஆயத்துல்லா அலி ஹாமனியை தூக்கிக்கிட்டு போக முடியாது, அவங்களுடைய ராணுவ தளபதிகள் யார் இருக்கிறாங்களோ அவங்கள தூக்கிக்கிட்டு போக முடியாது. ஏன்னா ஈரான் வந்து வெனிசுவேலா மாதிரி ஒன்றுக்கும் உதவாம சும்மா வாய் வார்த்தையை பேசி கொண்டிருக்கக்கூடிய நாடு கிடையாது. 12 நாள் வாரில் அவங்களுடைய பலத்தை காட்டி சிஜில் வரைக்கும் காட்டிட்டாங்க. இன்னும் காட்டாம எத்தனை வச்சிருக்கிறாங்கிறத அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம். சிஜில்னு ஒரு வெப்பனை அவங்க 12 நாள் வாரில் கடைசி நாள் பயன்படுத்தினாங்க. அந்த வெப்பன் ஒரு ஏவுகணை, அதுல இருந்து 24 ஏவுகணைகள் பிரிந்து தாக்குதல் நடத்தும். இதுல ஹைலைட் பியூட்டி என்னன்னு கேட்டா, இந்த ஏவுகணை அவங்க தயாரிச்சது 17 ஆண்டுகளுக்கு முன்பதாக. 17 ஆண்டுகளுக்கு முன்பதாக தயாரித்த ஏவுகணை ஹைப்பர்சோனிக் வகையை சார்ந்தது. விண்வெளிக்கு வெளியில போய் தான் தன்னுடைய திறமையை காட்டும். அதுக்கு வெளியே போயிடுச்சுன்னு சொன்னா அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த ஒரு டெக்னாலஜி மேற்கு நாடுகள் அவ்வளவு தடைகளை விதிச்சிருந்தும் எப்படி ஈரானுக்கு கிடைத்தது என்கிற கேள்விகள் எல்லாம் இன்றைக்கும் பதில் தெரியாமல் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய அதிகாரபீடத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்விகள். இவ்வளவு பலம் அவங்கள்ட்ட இருக்கிறதுனால சித்தாந்த ரீதியாக அவர்களை தோற்கடிப்பதற்கு உள்நாட்டு கிளர்ச்சி தான் தேவை என்கிற அடிப்படையில் தான் டொனால்ட் ட்ரம்புக்கு நீங்க ஆயுத ரீதியாக அவர்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்கிற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் கடந்த ஜூன் மாதம் 2025 ஈரானுடைய அணு உலைகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்திட்டு அது சக்சஸ்ன்னாங்க. ஆனால் ஈரான் திட்ட தெளிவாக என்ன சொன்னாங்கன்னா அது அன்சக்சஸ், நாங்கள் எங்களுடைய யுரேனியத்தை திட்ட தெளிவாக பாதுகாத்துட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி 2020 ஈரானுடைய நவீன ஈரானுடைய இராணுவத்தை கட்டமைத்த ஜெனரல் காசிம் சுலைமானி பக்தாதில் வச்சு கொல்லப்பட்டார். ஜெனரல் காசிம் சுலைமானிங்கிறது அவங்களுடைய தேசத்தந்தை மாதிரி அவங்க பார்க்கக்கூடிய ஒரு ஆள், அவரை கொலை செய்தார்கள். அப்பொழுதும் ஈரான் பொறுமையாக, இந்த நேரங்கள் எல்லாம் ஈரான் ரொம்ப பொறுமையாக இருந்தாலும் இந்த 12 நாள் வாரில் தான் அவங்க பதிலடியை இஸ்ரேல் மேலே கடுமையாக மொசாது தலைமையகத்துக்கு தாக்குதல் நடத்தினாங்க, அமானுக்கு தாக்குதல் நடத்தினாங்க. அவர்களுடைய மிக இதெல்லாம் எங்கடா இருக்குன்றே தெரியாத அளவுக்கு இருந்ததுக்கெல்லாம் கரெக்டாக குறி வச்சு அட்டாக் பண்ணினது மட்டுமல்லாமல் கத்தாரில் உதய் போர்ட் மேலே மிக தெளிவாகவே தாக்குதல் நடத்தினார்கள். அந்த தாக்குதலை ஒரு சைன் அட்டாக்னு தான் சொன்னாங்க, ஒரு குறியீட்டு தாக்குதல் என்றுதான் ஈரான் சொன்னது. நாங்கள் யுத்தம் என்பதற்காக தாக்கலை, எங்களால் முடியுங்கிறதுக்காக தாக்கியிருக்கிறோம். எங்களால் முடியும் என்பதை அவர்கள் அந்த 12 நாள் வாரில் காட்டிட்டதுனால, எனவே இப்படி ஒரு பெரிய சண்டை வந்தால் கண்டிப்பாக அரபு நாடுகள் மேலே அவங்க குறியீட்டு தாக்குதல் நடத்தாமல் நேரடி தாக்குதலையே நடத்துவார்கள் என்கிற அச்சம் அமெரிக்காவுக்கு ஏற்பட்டிருப்பதை தாண்டி அரபு நாடுகளுக்கு ஏற்பட்டிருக்கிறதுனால தான் எந்த விதமான நடவடிக்கையும் அரபு நாடுகள் ஈரானுக்கு எதிராக எடுக்க வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. இதே நேரத்தில் அமெரிக்க அதிபர் போட்ட ட்ருத் சோசியல் பக்கத்தில் உள்ளே போராடுங்கள், ஈரானுடைய நிறுவனங்களை எல்லாம் கைப்பற்றுங்கள், அரச அலுவலகங்களை எல்லாம் கைப்பற்றுங்கள், எங்களுடைய உதவி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குது, ஆந்தி வேன்னாரு. இன்னும் வந்துகிட்டே இருக்குது, ஆந்தி வேல உதவி வந்துகிட்டு இருக்கு. உதவிண்டா என்ன, அவங்க அரிசி பார்சல் கேட்குறாங்களா அல்லது சோத்து பார்சல் கேட்குறாங்களா, என்ன கேட்குறாங்க? ஈரான் மக்கள் மேலே அவ்வளோ பாசமா, அந்த பாசம் உதவி வந்து கொண்டே இருக்கிறது. என்ன பார்த்தாங்கன்னா அமெரிக்கா நமக்கு கை கொடுக்குங்கிற ஒரு நம்பிக்கையை நம்ம கொடுத்துட்டோம்னு சொன்னால் அந்த நம்பிக்கையில் உள்ளுக்குள்ள பெரிய போராட்டம் நடத்தி நம்ம என்ன நடந்தாலும் அமெரிக்கா நமக்கு வந்துருவாங்கிற நம்பிக்கை வந்துடும். டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஒரு விஷயம் வழங்கல, எல்லாத்துக்கும் மேலே நீ போடுற ட்விட்டை படிக்கிறதுக்கு, நீ போடுற சோசியல் மீடியாவில் நீ போடுற எந்த ஒரு போஸ்ட்டை படிக்கிறதுக்கும் இன்டர்நெட் இருக்கணும்லடா. முதல்ல இன்டர்நெட் இருந்தால் தானே அதெல்லாம் படிப்பாங்க. அதை தாண்டி ஆயத்துல்லா அலி ஹாமனி மேலே அவங்க வச்சிருக்கக்கூடிய ஈர்ப்பு இருக்குதுல்ல, அந்த ஈர்ப்பை இவங்க இல்லாமல் ஆக்கணும்ல, அதையும் பண்ண முடியலை. எனவே இவர்கள் அந்த விவகாரத்தில் மிக தெளிவாக தோல்வி அடைந்து விட்டார்கள். ஈரான் மக்களை தூண்ட முடியாமல் போய்விட்டது. அதனால தான் அவர் என்ன சொன்னார்னா, ஈரான் அதிகாரிகள் பேசிட்டாங்களாம், பேசி சொன்னாங்களாம், எங்க ஃபோர்ஸஸ் மேல அட்டாக் பண்றாங்க, ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு எங்களை அட்டாக் பண்றாங்க, அதனால தான் நாங்க ரிப்பீட் அவங்களுக்கு அட்டாக் பண்றோமே தவிர நாங்களாக போய் அட்டாக் பண்ணல என்று என்னிடத்தில் சொன்னார்கள். அதை நான் நம்புறேன், இனிமே யாரையும் கொல்ல மாட்டோம் என்று ஈரான் சொல்லியிருக்கிறாங்க, அதை நான் நம்புறேன், அதனால தான் தாக்குதலை இடைநிறுத்தினேன் அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி இருந்த செய்தி. இதை கேட்கும் போது உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் நம்புற மாதிரியாடா இருக்குது, கம்பி கட்டுற கதையாலடா இருக்குது. டொனால்ட் ட்ரம்ப் இந்த கம்பி கட்டுற கதையை தான் சொன்னார். நாம் அடிப்போம், அது அடுத்து என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்றெல்லாம் பேசினவர் ஒரு கட்டத்தில் என்ன சொன்னாருன்னு கேட்டால், ஈரானுக்கு அட்டாக் பண்ணுறதுக்கு வேணாம்னு சொல்லி உங்களை யாராவது கன்வின்ஸ் பண்ணினாங்களான்னு போது, என்னை யாரும் கன்வின்ஸ் பண்ணவில்லை, நானே என்னை கன்வின்ஸ் பண்ணி கொண்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் அறிக்கை விட்டதை பார்க்க முடியும். யாருமே அவரை அட்டாக் பண்ணாதீங்கன்னு கன்வின்ஸ் பண்ணலையா, அட்டாக் பண்ணிடாத அட்டாக் பண்ணிடாதன்னு நானே என்ன நானே கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டேன் என்றெல்லாம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொன்ன ஒரு விவகாரத்தை நம்ம இந்த காலகட்டத்தில் பார்க்க முடிந்த இந்த நேரத்தில் தான் உள்நாட்டு குழப்பம் உச்சம் தொடுவதற்கான ஒரு மிகப்பெரிய காரணமாக அமைஞ்சது என்னன்னு கேட்டால் அவர்களுடைய பொருளாதார நிலை. ஈரானுடைய கரன்சி ரேட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஈரானுடைய ஒரு ரியால், அங்கே அவங்க ஈரான் ரியால் என்று வச்சிருக்கிறாங்க, ஒரு ரியால் இலங்கைக்கு எவ்வளவு பெறுமதி என்று பார்க்கறத விட இலங்கையினுடைய ஒரு ரூபா ஈரான்ல எவ்வளவு என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் ஈஸியாக புரியும். இந்தியாவினுடைய ஒரு ரூபா இருக்குதுல்ல, அந்த ஒரு ரூபா நினைக்கிறேன் இப்போ இலங்கையில் வந்து 3.4 அந்த அளவுக்கு வருது. ஒரு ரூபான்னா 3 ரூபா 40 சதம்ங்கிற மாதிரி வரும். 10 ரூபான்னா 34 ரூபாங்கிற மாதிரி வரும். இந்த மாதிரியான ஒரு கரன்சி ரேட் இருக்குது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில. USD இன்னைக்கு 310 ரூபா, அமெரிக்க டாலர் ஒன்று இலங்கையில் 310 ரூபா பெறுமதியில் இருக்குது. இதே மாதிரி இலங்கையினுடைய ஒரு ரூபா ஈரான்ல 3400 ரூபா பிளஸ். இலங்கையில இருந்து 1000 ரூபா எடுத்துக்கிட்டு போனோம்னா ஈரான்ல வந்து 34 லட்சம் ரூபா தருவாங்க. ஒரு பெரிய ஆட்டோ ஒன்று பிடிச்சி காசை ஏற்றிக்கிட்டு போக முடியும். இவ்வளவுக்கு அவங்களுடைய கரன்சி வந்து லோ, கீழே விழுந்து கிடக்குது. இதனால தான் அந்த ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் எல்லாமே வெடிச்சதுக்கான காரணமாக அமைஞ்சிருந்தது. இப்படியான சூழலை தான் தற்போது ஈரான் ஒரு கட்டுப்பாட்டுக்கு தன்னுடைய நாட்டை கொண்டு வந்திருக்கிறதா சொல்லியிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை. ஈரானை அழிப்பதற்கு பல வகைகளில் பல பேரும் முயற்சி பண்ணினாலும் ஈரான் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டு அரபு நாடுகளுக்கு பகிரங்க எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறது. எங்களை அட்டாக் பண்ணினா நாங்கள் அடுத்த அட்டாக் உங்க மேலே தான் பண்ணுவோம்னு. எனவே தான் அரபு நாடுகள் ஈரானை பாதுகாக்கிற வேலையை இப்போ ஆட்டோமேட்டிக்காக பண்ணி கொண்டிருக்கிறாங்க. யுத்தங்கள் நீங்கி அமைதி பெருக வேண்டும் என்பதுதான் நம்முடைய பிரார்த்தனை. இறைவன் அதற்கு அருள் புரிய வேண்டும். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்து ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.